ஜுஸ்உ பதினாறு கால அலம் பார்ட் முப்பத்து நாலு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜுஸ்உ பதினாறு கால அலம். அதற்கு அவர், நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயலாது என்று உமக்கு நான் சொல்லவில்லையா என்று கூறினார். இதன் பின்னர் நான் எந்த விஷயத்தைப் பற்றியாவது உங்களிடம் கேட்பேனாயின் நீங்கள் உங்கள் தோழனாக வைத்துக் கொள்ள வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் என்னிடம் இருந்து தக்க மன்னிப்புக் கோருதலைப் பெற்றுக் கொண்டீர்கள் என்று கூறினார். பின்னர் அவ்விருவரும் வழி நடந்து இருவரும் ஒரு கிராமத்திரா கிராமத்தாரிடம் வந்து சேர்ந்தார்கள். தங்கள் இருவருக்கும் உணவு தருமாறு அந்தக் கிராமத்தாரிடம் கேட்டார்கள். ஆனால் அவ்விருவருக்கும் விருந்தளிக்க அவர்கள் மறுத்து விட்டார்கள். அப்போது அங்கே இடிந்து அடியோடு விழும் நிலையிலிருந்த ஒரு சுவரை அவ்விருவரும் கண்டனர். ஆகவே அவர் சரி செய்து நிமிர்த்தி வைத்தார். இதைக் கண்ட மூஸா, நீங்கள் நாடியிருந்தால் இதற்கென ஒரு கூலியைப் பெற்றிருக்கலாமே என்று மூஸா கூறினார். இதுதான் எனக்கும் உமக்குமிடையே பிரிவுக்குரிய நேரம் ஆகும். எதைப் பற்றி நீர் பொறுமையாக இருக்கவில்லையோ அதன் விளக்கத்தையும் இப்பொழுதே உமக்குத் திட்டமாக அறிவித்து விடுகிறேன் என்று கூறினார். அம்மரக்கலம் கடலில் வேலை செய்யும் ஏழைகள் சிலருக்குச் சொந்தமானது. எனவே தான் எனவே நான் அதை ஓட்டையிட்டு பழுதாக்க விரும்பினேன். ஏனெனில் அவர்களுக்குப் பின்னால் கொடுங்கோலனான ஓர் அரசன் இருந்தான். அவன் பழுதில்லா மரக்கலங்களையெல்லாம் பலவந்தமாக எடுத்துக் கொள்கிறான். அடுத்து அந்தச் சிறுவனுடைய தாய் தந்தையர் இருவரும் முஃமின்களாக இருக்கிறார்கள். அவன் வாலிபனாகி அவ்விருவரையும் வழிகேட்டிலும் குஃப்ரிலும் சேர்த்து விடுவான் என்று நாம் பயந்தோம். இன்னும் அவ்விருவருக்கும் பரிசுத்தத்திலும் பெற்றோரிடம் அன்பு செலுத்துவதிலும் சிறந்திருக்கக் கூடிய ஒரு மகனை அவ்விருவருடைய இறைவன் கொலையுண்டவனுக்குப் பதிலாகக் கொடுப்பதை நாம் விரும்பினோம். இனி நான் நிமிர்த்து வைத்த அந்தச் சுவர் அந்தப் பட்டணத்திலுள்ள அனாதைச் சிறுவர் இருவருக்குரியது. அதன் அடியில் அவ்விருவருக்கும் சொந்தமான புதையல் உள்ளது. அவ்விருவருடைய தந்தை ஸாலிஹான நல்ல மனிதராக இருந்தார். எனவே அவ்விருவரும் தக்க பிராயமடைந்து தம்மிருவரின் புதல் புதையல்களையும் வெளிப்படுத்தி எடுத்துக் கொள்ள வேண்டும் என உம்முடைய இறைவன் நாடினான். இவையெல்லாம் உம் இறைவனுடைய ரஹ்மத்தில் நின்றும் உள்ளவை. என் விருப்பு வெறுப்பின்படி எந்தக் காரியமும் செய்யவில்லை. எதைப் பற்றி நீர் பொறுமையாக இருக்க முடியவில்லையோ அதன் விளக்கம் இதுதான் என்று கூறினார். ருகூ பதினொன்று. நபியே, அவர்கள் துல்கர்னைனைப் பற்றி உங்களிடம் வினவுகின்றனர். அவருடைய வரலாற்றில் சிறிது உங்களுக்கு நான் ஓதிக் காண்பிக்கிறேன் என்று கூறுவீராக. நிச்சயமாக நாம் அவருக்கு பூமியில் தம் ஆட்சியை நிறுவ வசதிகள் அளித்தோம். இன்னும் ஒவ்வொரு பொருளிலிருந்தும் தக்க பலனடையும் வழியையும் அவருக்குக் காண்பித்துக் கொடுத்தோம். ஆகவே அவர் ஒரு வழியைப் பின்பற்றினார். சூரியன் மறையும் மேற்குத் திசை வரை அவர் சென்றடையும் போது அது ஒரு சேறு கலந்த நீரில் மூழ்குவது போல் மறையக் கண்டார். இன்னும் அவர் அவ்விடத்தில் ஒரு சமூகத்தினரையும் கண்டார். துல்கர்னைனே, நீ இவர்களைத் தண்டித்து வேதனை செய்யலாம் அல்லது அவர்களுக்கு அழகியதான நன் அழகியதான நன்மை செய்யலாம் என்று நாம் கூறினோம். ஆகவே அம்மக்களிடம் அவர் கூறினார், எவன் ஒருவன் அநியாயம் செய்கிறானோ அவனை நாம் வேதனை செய்வோம்.
பின்னர் அத்தகையவன் இந்த இறைவனிடத்தில் மீள்விக்கப்பட்டு இறைவனோ அவனைக் கடுமையான வேதனை கொண்டு வேதனை செய்வான். ஆனால் எவன் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல செயல்களைச் செய்கிறானோ அவனுக்கு அழகான நற்கூலி இருக்கிறது. இன்னும் நம்முடைய கட்டளைகளில் இலகுவானதை அவனுக்கு நாம் கூறுவோம். பின்னர் அவர் மற்றும் ஒரு வழியைப் பின்பற்றிச் சென்றார். அவர் சூரியன் உதயமாகும் கிழக்குத் திசையை எத்தியபோது எத்தியபோது அது ஒரு சமூகத்தாரின் மீது உதயமாகி அவர்கள் வெயிலில் இருப்பதைக் கண்டார். அவர்களுக்கும் சூரியனுக்குமிடையே நாம் ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தவில்லை. வெப்பத்திலிருந்து தம்மைக் காத்துக் கொள்ள அவர்களுடைய நிலை அவ்வாறுதான் இருந்தது. இன்னும் என்னென்ன அவருடன் இருந்தது என்பதை நாம் நன்கறி நன்கறிந்திருக்கின்றோம். பின்னர் அவர் வேறொரு வழியைப் பின்பற்றிச் சென்றார். இரு மலைகளுக்கிடையே இருந்த ஓரிடத்தை அவர் எத்தியபோது அவ்விரண்டிற்கும் அப்பால் இருந்த ஒரு சமூகத்தாரைக் கண்டார். அவர்கள் எந்தச் சொல்லையும் விளங்கிக் கொள்பவராக இருக்கவில்லை. அவர்கள், துர்கர்னைனே! நிச்சயமாக யஃஜூஜும் மஃஜூஜும் பூமியில் ஃபஸாது குழப்பம் செய்கிறார்கள். ஆதலால் எங்களுக்கு அவர்களுக்குமிடையே எங்களுக்கும் அவர்களுக்குமிடையே ஒரு தடுப்புச் சுவரை நீர் ஏற்படுத்தித் தரும் பொருட்டு நாம் நாங்கள் உமக்கு ஒரு தொகையைத் தரலாமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், என் இறைவன் எனக்கு எதில் வசதி அளித்திருக்கின்றானோ அது நீங்கள் கொடுக்க இருப்பதை விட மேலானது. ஆகவே உங்கள் உடல் பலம் கொண்டு எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். நான் உங்களுக்கும் அவர்களுக்குமிடையே ஓர் உறுதியான தடுப்பை ஏற்படுத்தி விடுகிறேன் என்று கூறினார். நீங்கள் இரும்புப் பாலங்களை எனக்குக் கொண்டு வாருங்கள் என்றார். பிறகு அவை இரு மலைகளின் இடையே நிரம்பி உச்சி உச்சிக்குச் சமமாகும் போது ஊதுங்கள் என்றார். அதனை அவர் நெருப்பாக ஆக்கியதும், பின்னர் உருக்கிய செம்பை என்னிடம் கொண்டு வாருங்கள், அதன் மேல் ஊற்றுகிறேன் என்றார். எனவே யஃஜூஜு மஃஜூஜு கூட்டத்தார் அதன் மீது ஏறவும் சக்தி பெறவில்லை. அதில் துவாரமிடவும் அவர்கள் சக்தி பெறவில்லை. இது என் இறைவனிடமுள்ள ஒரு கிருபையே ஆகும். ஆனால் என் இறைவனுடைய வாக்குறுதி நிறைவேறும் போது அவன் இதனையும் தூள் தூளாக்கி விடுவான். மேலும் என் இறைவனுடைய வாக்குறுதி முற்றிலும் உண்மையானதே என்று கூறினார். இன்னும் அந்நாளில் அவர்கள் சிலரை சிலருடன் கடல் அலைகள் மோதுவதைப் போல் மோதுமாறு நாம் விட்டு விடுவோம். பின்னர் சூர் எக்காளம் ஊதப்படும். பிறகு நாம் அவர்களை ஒன்று சேர்ப்போம். காபிர்களுக்கு அந்நாளில் நரகத்தை அவர்கள் முன் ஒரே பரப்பாக பரப்பி வைப்போம். அவர்கள் எத்தகையோரென்றால் என் நினைவை விட்டும் அவர்களுடைய கண்களில் திரையிடப்பட்டிருந்தன. இன்னும் நல்லுபதேசங்களைச் செவிமடுக்கவும் அவர்கள் சக்தியற்றுப் போயினர். ருகூ பன்னிரண்டு. நிராகரிப்பவர்கள் என்னையன்றி என் அடியார்களைத் தம் பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்களா? நிச்சயமாக இக்காபிர்கள் விருந்துக்கு இறங்குமிடமாக நரகத்தையே சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். தம் செயல்களில் மிகப் பெரும் நஷ்டவாளிகள் யார் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபியே நீர் கேட்பீராக.
யாருடைய முயற்சி இவ்வுலக வாழ்க்கையில் பயனற்றுப் போயிருக்க தாங்கள் மெய்யாகவே அழகான காரியங்களைச் செய்வதாக எண்ணிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான். அவர்கள் தங்களுடைய இறைவனின் வசனங்களையும் அவனது அவனை மறுமையில் சந்திப்போம் என்பதையும் நிராகரிக்கிறார்கள். அவர்களுடைய செயல்கள் யாவும் வீணானதா வீணாகும். மறுமை நாளில் அவர்களுக்கு எந்த மதிப்பையும் நாம் ஏற்படுத்த மாட்டோம். அதுவே அவர்களுடைய கூலியாகும். அதுதான் நரகம். ஏனென்றால் அவர்கள் உண்மையை உண்மையை நிராகரித்தார்கள். என்னுடைய வசனங்களையும் என் தூதர்களையும் ஏளனமாகவே எடுத்துக்கொண்டார்கள். நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் விருந்துக்கு இறங்கும் இடமாக ஃபிர்தௌஸ் என்னும் தோட்டங்கள் இருக்கும். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்கள் அதிலிருந்து மாறி வேறிடம் செல்ல விரும்ப மாட்டார்கள். நபியே, நீர் கூறுவீராக, என் இறைவனுடைய வார்த்தைகளை எழுதுவதற்காக கடல் முழுவதும் மையாக ஆகுமானால் என் இறைவனுடைய வார்த்தைகள் எழுதி முடிப்பதற்குள் கடல் நீர் தீர்ந்துவிடும். அதேபோல் இன்னொரு கடலையே நாம் உதவிக்கு கொண்டு வந்தாலும் சரி. நபியே, நீர் சொல்வீராக, நிச்சயமாக நான் உங்களைப் போன்ற ஒரு மனிதனே. நிச்சயமாக உங்களுடைய நாயன் ஒரே நாயன்தான் என்று எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவன் தன்னுடைய இறைவனை சந்திக்கலாமென ஆதரவு வைக்கின்றானோ அவன் சாலிஹான நல்ல செயல்களை செய்து இறைவனை தன் இறைவனை வணங்குவதில் வேறெவரையும் இணை இணைய இணையாக்காததும் இணையாக்காதும் இருப்பானாக. அத்தியாயம் பத்து. சூரத்துல் மர்யம். ருக்கூ ஆறு, வசனங்கள் தொண்ணூத்தெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். காஃப் ஹா யா ஐன் ஸாத். நபியே, இது உம்முடைய இறைவன் தன் அடியாராகிய ஜக்கரியாவுக்கு அருளிய ரஹமத்து பற்றியதாகும். அவர் தம் இறைவனிடம் தாழ்ந்த தாழ்ந்த குரலில் பிரார்த்தித்த போது இவ்வாறு ரஹமத்தை அருளினான். அவர் கூறினார், என் இறைவா, நிச்சயமாக என் எலும்புகள் பலகீனமடைந்து விட்டன. என் தலையும் நரையால் வெண்மையாய் இலங்குகிறது. என் இறைவனே, இதுவரையில் நான் உன்னிடம் செய்த பிரார்த்தனையில் பாக்கியம் இல்லாதவனாகப் போய்விடவில்லை. இன்னும் எனக்குப் பின்னர் என் உறவினர்களைப் பற்றி நிச்சயமாக நான் அஞ்சுகிறேன். மேலும் என் மனைவியோ மலடாக இருக்கிறாள். ஆகவே உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு வாரிசை அளிப்பாயாக. அவர் எனக்கு எனக்கு வாரிசாகவும் இருப்பார். அவர் எனக்கு வாரிசாகவும் இருப்பார். யாக்கூபுடைய சந்ததியினருக்கு வாரிசாகவும் இருப்பார். என் இறைவனே, அவரை உன்னால் பொருந்திக் கொள்ளப்பட்டவராகவும் நீ ஆக்கி வைப்பாயாக. ஜக்கரியாவே, யஹ்யா என்ற பெயர் கொண்ட ஒரு புதல்வனைத் தருவது பற்றி நிச்சயமாக நாம் உமக்கு நற்செய்தி கூறுகிறோம். இதற்கு முன்னர் இப்பெயர் கொண்டவரை நாம் ஆக்கவில்லை என்று இறைவன் கூறினான். அதற்கு அவர், என் இறைவனே, என் மனைவியோ மலடாகவும் முதுமையின் தள்ளாத பருவத்தை நான் அடைந்தும் இருக்கும் நிலையில் எனக்கு எவ்வாறு ஒரு புதல்வன் உண்டாகுவான் எனக் கூறினார். அது அவ்வாறே நடைபெறும் என்று கூறினான். அது எனக்கு மிகவும் சுலபமானதே. முன்னர் நீ நீர் ஒரு பொருளாகவும் இல்லாதிருந்த காலத்து தானே உங்களைப் படைத்தேன் என்று இறைவன் கூறினார். அதற்கு அவர், என் இறைவனே! நீ எனக்கு ஓர் அத்தாட்சியை இதற்காக ஏற்படுத்துவாயாக என்று வேண்டினார். நீர் சௌக்கியத்துடன் இருக்கும் நிலையிலேயே மூன்று இரவு பகல் பகல்கள் நீர் மக்களுடன் பேச முடியாமலிருப்பீர். அதுவே உமக்கு அத்தாட்சியாகும் என்று கூறினார். ஆகவே அவர் மிஹ்ராபை தொழும் இடம் விட்டு வெளியே வெளியே தம் சமூகத்தாரிடம் வந்தார். பின்னர் அவர்களிடம் பேச முடியாத நிலையில் சைக்கிணையாக அவர்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வைத் துதித்து தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று உணர்த்தினார். அதன் பின்னர் யஹ்யாவே, நீர் இவ்வேதத்தை பலமாகப் பற்றிப் பிடித்துக் கொள்ளும் எனக் கூறினோம். இன்னும் அவர் குழந்தையாக இருக்கும் போதே அவருக்கு நாம் ஞானத்தை அளித்தோம். அன்றியும் நாம் நம்மிடமிருந்து இரக்க இரக்கச் சிந்தனையையும் பரிசுத்த தன்மையையும் அவருக்குக் கொடுத்தோம். இன்னும் அவர் மிகவும் பயபக்தியுடையவராக இருந்தார். மேலும் தம் பெற்றோருக்கு நன்றி செய்பவராகவும் இருந்தார். அவர் பெருமையடிப்பவரோ அல்லாஹ்வுக்கு மாறு செய்பவராகவோ இருக்கவில்லை. ஆகவே அவர் பிறந்த நாளிலும் அவர் இறந்த இறக்கும் நாளிலும் மறுமையில் மறுமையில் அவர் அவர் உயிர் பெற்றெழும் நாளிலும் அவர் மீது சலாம் சாந்தி நிறைந்திருக்கும். ருக்கூ ரெண்டு. நபியே, இவ்வேதத்தில் மரியமைப் பற்றி நினைவு கூருவீராக. அவர் தம் குடும்பத்தினரை விட்டும் நீங்கி கிழக்குப் பக்கத்திலுள்ள இடத்தில் இருக்கும்போது அவர் தம்மை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையை அமைத்துக் கொண்டார். அப்போது நாம் அவரிடத்தில் நம் ரூஹை ஜிப்ரயீலை அனுப்பி வைத்தோம். மரியமிடம் சரியான மனித உருவில் தோன்றினார். அப்படி அவரைக் கண்டதும், நிச்சயமாக நான் உம்மை விட்டும் ரஹ்மானிடம் காவல் தேடுகிறேன். நீர் பயபக்தியுடையவராக இருந்தால் நெருங்காதீர் என்றார். நிச்சயமாக நான் உம்முடைய இறைவனின் தூதன். பரிசுத்தமான புதல்வரை உமக்கு அளிக்க வந்துள்ளேன் என்று கூறினார். அதற்கு அவர் மரியம், எந்த ஆடவனும் என்னைத் தீண்டாமலும் நான் நடத்தையில் பிசகியவளாகவும் இல்லாதிருக்கும் நிலையிலும் எனக்கு எவ்வாறு புதல்வன் உண்டாக முடியும் என்று கூறினார். அவ்வாறேயாகும். இது எனக்கு மிகவும் சுலபமானதே. மனிதர்களுக்கு ஓர் அத்தாட்சி ஆகவும் நம்மிடமிருந்து ஓர் ரஹ்மத்தாகவும் நாம் அவரை ஆக்குவோம். இது விதிக்கப்பட்ட விஷயமாகும் என்றும் இறைவன் கூறுகிறான் எனக் கூறினார். அப்பால் மரியம் ஈசாவைச் கருக்கொண்டார். பின்னர் கர்ப்பத்துடன் தொலைவிலுள்ள ஓரிடத்தைச் சென்றடைந்தார். பின்பு அவருக்கு ஏற்பட்ட பிரசவ வேதனை அவரை ஒரு பேரீத்த மரத்தின்பால் கொண்டு வந்தது. இதற்கு முன்பே நான் இறந்து முற்றிலும் மறக்கப்பட்டவளாகி இருக்கக் கூடாதா என்று கூறி அரற்றினார். அப்போது ஜிப்ரயீல் அவருக்குக் கீழிருந்து, மரியமே, கவலைப்படாதீர். உம்முடைய இறைவன் நிச்சயமாக உமக்குக் கீழே கீழாலேயே ஒரு சின்ன ஆற்றை உண்டாக்கியிருக்கிறான் என்று அழைத்துக் கூறினார். இன்னும் இந்தப் பேரீச்ச மரத்தின் கிளையைப் பிடித்து உம் அருகில் இழுக்கும் இழுத்துக் குலுக்கும் இழுத்துக் குலுக்கும் கொய் கொய்வதற்குப் பக்குவமான பழங்களை உம்மீது அது உதிர்க்கும். ஆகவே அவற்றை உண்டு ஆற்று நீரைப் பருகி கண் குளிர்ந்து இருப்பீராக. பின்னர் எந்த மனிதரேனும் மனிதரையேனும் நீர் பார்க்க நேரிட்டால், மெய்யாக அர்ரஹ்மானுக்கு நான் நோன்பிற்காக நேர்ந்திருக்கிறேன். ஆதலின் இன்றைய தினம் எந்த மனிதருடனும் பேச மாட்டேன் என்று கூறும். பின்னர் மர்யம் அக்குழந்தையைச் சுமந்து கொண்டு தம் சமூகத்தாரிடம் வந்தார். அவர்கள் கூறினார்கள்: மர்யமே! நிச்சயமாக நீர் விபரீதமான பொருளைக் கொண்டு வந்திருக்கிறீர். ஹாரூனின் சகோதரியே! உம் தந்தை கெட்ட மனிதராக இருக்கவில்லை. உம் தாயாரும் நடத்தை பிசகியவராக இருக்கவில்லை என்று பழித்துக் கூறினார்கள். ஆனால் தம் குழந்தையிடமே கேட்கும்படி அதன் பால் சுட்டிக் காட்டினார். நாங்கள் தொட்டிலில் இருக்கும் குழந்தையுடன் எப்படிப் பேசுவோம் என்று கூறினார்கள். நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கிறேன். அவன் எனக்கு வேதத்தைக் கொடுத்திருக்கின்றான். இன்னும் என்னை நபியாக ஆக்கியிருக்கின்றான். இன்னும் நான் எங்கிருந்தாலும் அவன் அவன் என்னை முபாரக்கானவனாக நற்பாக்கியமுடையவனாக ஆக்கியிருக்கின்றான். மேலும் நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் தொழுகையையும் ஜகாத்தையும் நிறைவேற்ற எனக்கு வஸிய்யத்து செய்து கட்டளையிட்டிருக்கிறான். என் தாயாருக்கு நன்றி செய்பவனாக என்னை ஏவியிருக்கிறான். தற்போது கெட்ட பெருமைக்காரனாக என்னை அவன் ஆக்கவில்லை. இன்னும் நான் பிறந்த நாளில் நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் மறுமையில் நான் உயிர் பெற்று எழும் நாளிலும் என் மீது சாந்தி நிலைத்திருக்கும் என்று அக்குழந்தை கூறியது. இத்தகையவர் தாம் மர்யமுடைய புதல்வர் ஈஸா ஆவார். எதைக் குறித்து அவர்கள் சந்தேகம் கொண்டிருக்கிறார்களோ அது பற்றிய உண்மையான சொல் இதுவே ஆகும். அல்லாஹ்வுக்காக எந்த ஒரு புதல்வனையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. அவன் தூயவன். அவன் ஒரு காரியத்தைத் தீர்மானித்தால் ஆகுக என்று கூறுவான். உடனே அது ஆகிவிடுகிறது. நிச்சயமாக அல்லாஹ்வே படைத்துப் பரிபக்குவப்படுத்தும் என்னுடைய இறைவனாகவும் உங்களுடைய இறைவனாகவும் இருக்கிறான். ஆகையால் அவனையே நீங்கள் வணங்குங்கள். இதுவே நேரான வழியாகும் என்று நபியே நீர் கூறும். ஆனாலும் அவர்களிடையே இருந்த கூட்டத்தார் இது பற்றித் தங்களுக்குள்ளே அபிப்பிராய பேதங்கொண்டனர். சத்தியத்தை நிராகரித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் யாவரும் ஒன்று சேர்க்கப்படும் வலுப்பமான நாளில் கேடுதான். அவர்கள் நம்மிடத்தில் வரும் நாளில் எவ்வளவு தெளிவாகக் கேட்பார்கள், பார்ப்பார்கள். எனினும் அந்த அக்கிரமக்காரர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இன்றும் இருக்கிறார்கள். மேலும் நபியே! தீர்ப்பு அளிக்கப்படும் அந்த கை சேதப்படக்கூடிய நாளைக் குறித்து நீங்கள் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. எனினும் அவர்களில் அவர்கள் அதைப் பற்றிக் கவலைப்படாதவர்களாகவும் நம்பாதவர்களாகவும் இருக்கிறார்கள். நிச்சயமாக நாமே பூமியையும் அதன் மீதுள்ளவற்றையும் வாரிசாகக் கொள்வோம். இன்னும் நம்மிடமே அனைவரும் அனைவரும் மீட்கப்படுவார்கள். ருகூ மூணு. நபியே! இவ்வேதத்தில் இப்ராஹீமைப் பற்றியும் நினைவு கூருவீராக. நிச்சயமாக அவர் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார்.
என் அருமைத் தந்தையே! யாதொன்றையும் கேட்க இயலாத, பார்க்க இயலாத, உங்களுக்கு எந்தத் தேவையையும் பூர்த்தி செய்ய இயலாததுமான ஒன்றை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று அவர் தம் தந்தையிடம் கூறியதை நினைவுபடுத்தும். என் அருமைத் தந்தையே! மெய்யாக உங்களிடம் வந்திராத கல்வி ஞானம் நிச்சயமாக எனக்கு வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் என்னைப் பின்பற்றுங்கள். நான் உங்கள் உங்களைச் செவ்வையான நேர்வழியில் நடத்துகிறேன். என் அருமைத் தந்தையே! நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். நிச்சயமாக ஷைத்தான் அர்ரஹ்மானுக்கு அருள்மிக்க நாயனுக்கு மாறு செய்பவன். என் அருமைத் தந்தையே! நிச்சயமாக அர்ரஹ்மானிடமிருந்துள்ள அர்ரஹ்மானிடமிருந்துள்ள வேதனை வந்து உங்களைத் தொட்டு நீங்கள் ஷைத்தானின் கூட்டாளியாகிவிடுவதைப் பற்றி நான் அஞ்சுகிறேன் என்றார். அதற்கு அவர், இப்ராஹீமே! நீர் என் தெய்வங்களைப் புறக்கணிக்கின்றீரா? நீர் இதை விட்டும் விலகிக் கொள்ளாவிட்டால் உம்மைக் கல்லால் எறிந்து கொல்வேன். இனி நீர் என்னை விட்டு நெடுங்காலத்திற்கு விலகிப் போய்விடும் என்றார். அதற்கு இப்ராஹீம், உம்மீது ஸலாம் உண்டாகுவதாக. மேலும் என் இறைவனிடம் உமக்காக பிழை பொறுக்கத் தேடுவேன். நிச்சயமாக அவன் என் மீது கிருபையுடையவனாகவே இருக்கிறான் என்று கூறினார். நான் உங்களை விட்டும் அல்லாஹ்வையன்றி நீங்கள் பிரார்த்திப்பவற்றை விட்டும் விலகிக் கொள்கின்றேன். மேலும் நான் என் இறைவனைப் பிரார்த்திக் கொண்டு பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பேன். என் இறைவனைப் பிரார்த்திப்பது கொண்டு நான் நீ நிர்பாக்கியவனாக ஆகாமல் நிர்பாக்கியவனாகாமல் இருக்க போதும் என்றார். இவ்வாறு அவர் அவர்களை விட்டும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த அல்லாத அல்லாஹ் அல்லாதவற்றை விட்டும் விலக்கிக் கொண்டபோது இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அவருக்கு நாம் நன்கொடை அளித்தோம். இன்னும் அவர்கள் ஒவ்வொருவரையும் நபியாக ஆக்கினோம். மேலும் நாம் அவர்களுக்கு நம் ரஹமத்திலிருந்து நன்கொடைகளை அளித்தோம். அவர்களுக்கு உயர்ந்த நற்பெயரை நம் நாம் ஏற்படுத்தினோம். ருகூ நாலு. நபியே, இவ்வேதத்தில் மூசாவைப் பற்றியும் நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் மாசில்லாத தூதுவராக இருந்தார். அவர் ரசூலாகவும் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார். இன்னும் நாம் அவரை தூர் சினாய் மலையின் வலப்புறத்திலிருந்து கூப்பிட்டோம். மேலும் இரகசியத்தில் பேச நாம் அவரை நம்மிடம் நெருங்கி வரச் செய்தோம். மேலும் நம்முடைய ரஹமத்தினின்றும் அவருடைய சகோதரர் ஹாரூனை நபியாக அவருக்கு நன்கொடை அளித்தோம். நபியே நபியே இவ்வேதத்தில் இஸ்மாயிலைப் பற்றியும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக அவர் வாக்குறுதியில் உண்மையாளராக இருந்தார். இன்னும் அவர் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். அவர் தம் குடும்பத்தினரை தொழுகையை கடைப்பிடிக்கவும் ஜகாத்து கொடுத்து வரும்படியும் ஏவுபவராக இருந்தார். தம் இறைவனிடத்தில் மிகவும் விரும்பப்பட்டவராகவும் இருந்தார். நபியே, இவ்வேதத்தில் இத்ரீஸைப் பற்றியும் நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் சித்தீக்காக மிக்க சத்தியவானாக நபி உயர்த்தியவனாக நபியாக இருந்தார். மேலும் நாம் அவரை உயரிய இடத்தில் உயர்த்தினோம். இவர்கள் ஆதமுடைய சந்ததியிலும் நூஹுடன் கப்பலில் நாம் ஏற்றிக் கொண்டவர்களின் சந்ததியிலும் இப்ராஹீமுடைய இப்ராஹீமுடையவும் இஸ்ராயீல் யாக்கூபின் சந்ததியிலும் இன்னும் நாம் தேர்ந்தெடுத்து நேர்வழியில் நடத்தியவர்களிலுள்ள நபிமார்களாவார்கள். இவர்கள் மீது அல்லாஹ் அருளைப் பொழிந்தான். அர்ரஹ்மானுடைய வசனங்கள் அவர்கள் மீது ஓதப்பட்டால் அவர்கள் அழுதவர்களாகவும் சுஜூத் செய்தவர்களாகவும் விழுவார்கள். ஆனால் இவர்களுக்குப் பின் வழிகெட்ட சந்ததியினர் இவர்களுடைய இடத்திற்கு வந்தார்கள். அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள். இழிவான மன இச்சைகளைப் பின்பற்றினார்கள். மறுமையில் அவர்கள் நரகத்தின் கேட்டை சந்திப்பார்கள். தவ்பா செய்து பாவங்களிலிருந்து விலகி ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல செயல்களைச் செய்கிறார்களே அவர்களைத் தவிர. அத்தகைய ஸாலிஹானவர்கள் ஜன்னத்தில் சுவர்க்கத்தில் பிரவேசிப்பார்கள். அவர்கள் அடைய வேண்டிய நற்பயன் எதிலும் அவர்களுக்குக் குறைவு செய்யப்பட மாட்டாது. அத்னு என்னும் அந்த சுவனபதியை அர்ரஹ்மான் தன் நல்லடியார்களுக்கு அவற்றை அவர்கள் காண முடியாத போதே வாக்களித்தான். நிச்சயமாக அவனுடைய வாக்குறுதி நிறைவேறும். சலாம் சாந்தி என்பதைச் செவியுறுவார்களே தவிர அச்சுவனபதிகளில் அவர்கள் வீணான எதையும் செவியுற மாட்டார்கள். இன்னும் அங்கே அவர்களுக்குக் காலையிலும் மாலையிலும் அவர்களுடைய உணவு இருக்கிறது. இத்தகைய சுவர்க்கத்திற்கு நம் அடியார்களில் தக்வா தக்வா பயபக்தியுடையவர்களை நாம் வாரிசாக்கி விடுவோம். மலக்குகள் கூறுகிறார்கள், நபியே! உமது இறைவனின் கட்டளை இல்லாமல் நாம் இறங்க மாட்டோம். எங்களுக்கு முன்னிருப்பதும் எங்களுக்குப் பின் இருப்பதும் இவ்விரண்டிற்குமிடையில் இருப்பதும் அவனுக்குச் சொந்தமாக இருக்கின்றன. உமது இறைவன் ஒரு பொழுதும் மறப்பவன் அல்லன். அவனே வானங்களுக்கும் பூமிகளுக்கும் அவன் இரண்டிற்குமிடையே உள்ளவற்றிற்கும் இறைவனாக இருக்கிறான். ஆகையினால் அவன் ஒருவனையே வணங்குவீராக. மேலும் அவனை வணங்குவதில் கஷ்டங்களை ஏற்று பொறுமையுடன் இருப்பீராக. பெயரில் வல்லமையில் மற்றும் தன்மைகளில் அல்லாஹ்வுக்கு நிகரானவைகளை நீர் அறிவீரா? ருகூ அஞ்சு. எனினும் மனிதன் கேட்கிறான், நான் இறந்து போனால் உயிருள்ளவனாக மேலும் எழுப்பப்படுவேனா என்று. யாதொரு பொருளுமாக இல்லாமலிருந்த அவனை நிச்சயமாக நாம் முன்னர் படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்துப் பார்க்க வேண்டாமா? ஆகவே நபியே! உம் இறைவன் மீது சத்தியமாக நாம் அவர்களையும் அவர்களுடைய ஷைத்தான்களையும் நிச்சயமாக உயிர்ப்பித்து ஒன்று சேர்ப்போம். பின்னர் அவர்களையெல்லாம் நரகத்தினைச் சூழ முழந்தாளிட்டவர்களாக ஆஜராக்குவோம். பின்னர் நாம் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் அர்ரஹ்மானுக்கு மாறு செய்வதில் கடினமாக தீவிரமாக இருந்தவர்கள் யாவரையும் நிச்சயமாக வேறு பிரிப்போம். பின்னர் அந்நரகத்தில் புகுவதற்கு அவர்களில் தங்கள் பாவத்தால் முதல் தகுதியுடையவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம்.
மேலும் அதனைக் கடக்காமல் உங்களில் யாவரும் போக முடியாது. இது உம்முடைய இறைவனின் முடிவான தீர்மானமாகும். அதன் பின்னர் தக்வாவுடைய பயபக்தியுடன் இருந்தார்களே அவர்களை நாம் ஈடேற்றுவோம். ஆனால் அநியாயம் செய்தவர்களை அந்நரகத்தில் முழந்தாளிட்டவர்களாக விட்டு விடுவோம். இன்னும் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்கள் முன் ஓதப் பெறும் போது முஃமின்களிடத்தில் அவற்றை நிராகரிக்க முயலும் காபிர்கள் நம் நம் இரு வகுப்பார்களில் வகுப்பாரில் இப்பொழுது யாருடைய வீடு மேலானதாகவும் யாருடைய சபை மிக அழகானதாகவும் இருக்கிறது என்று கேட்கின்றனர். இன்னும் இவர்களைவிட மிக்க அழகான தளவாடங்களையும் தோற்றத்தையும் பெற்றிருந்த எத்தனையோ தலைமுறைகள் தலைமுறைகளை இவர்களுக்கு முன்பு முன் நாம் அழித்திருக்கின்றோம். யார் வழிகேட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் வாக்களிக்கப்பட்ட இவ்வுலக வேதனையை அல்லது மறுமையைக் காணும் வரை அர்ரஹ்மான் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கிறான். அவ்வாறு காணும் போது எவருடைய வீடு கெட்டது, எவருடைய கூட்டம் பலஹீனமானது என்பதைத் திட்டமாக அவர்கள் மீது அறிந்து கொள்வார்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. மேலும் அவர் எவர் நேர்வழியில் செல்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மேலும் மேலும் நேர்வழியில் செலுத்துகிறான். இன்னும் நிலைத்திருக்கக்கூடிய நற்கருமங்கள் உம்முடைய இறைவனிடத்திலேயே சிறந்த கூலியாகவும் சிறந்த தங்குமிடமாகவும் அமையும். நம்முடைய வசனங்களை நிராகரித்துக் கொண்டு மறுமையிலும் நான் நிச்சயமாக நிச்சயமாக செல்வமும் பிள்ளையும் கொடுக்கப்படுவேன் என்று கூறினானே அவனை நபியே நீர் பார்த்தீரா? பின்னர் நடக்கவிருக்கும் மறைவான விஷயத்தை அவன் எட்டிப் பார்த்துக் கொண்டான் எட்டிப் பார்த்து தெரிந்து கொண்டானா அல்லது அர்ரஹ்மானிடத்திலிருந்து உறுதிமொழி ஏதேனும் பெற்றிருக்கிறானா? அப்படியல்ல, அவன் சொல்வதை நாம் எழுதி வருவோம். இன்னும் நாம் அவனுடைய வேதனையை மேலும் மேலும் அதிகமாக்குவோம். இன்னும் தன் சொத்துக்கள் என்று அவன் பெருமையடித்துப் பேசிக் கொண்டிருப்பவை பற்றியும் நாம் அனந்த அனந்தரங்க கொள்வோம். இவற்றையெல்லாம் விட்டு அவன் நம்மிடத்தில் தன்னந்தனியாகவே வருவான். முஷ்ரிக்குகள் தங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்றாடுவதற்கு வல்லமையுடையவென்று வல்லமையுடையவை என்று அல்லாஹ்வையன்றி வேறு தெய்வங்களை எடுத்துக் கொண்டுள்ளார்கள். அப்படியல்ல, தங்களை இவர்கள் வணங்கியதை நிராகரித்து இவர்களுக்கு விரோதமாக மாறிவிடுவீர். ருகூ ஆறு. காபிர்களை வழிகேட்டில் செல்லும்படி செல்லும்படி தூண்டிக் கொண்டிருப்பதற்காகவே நிச்சயமாக ஷைத்தான்களை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்பதை நீர் பார்க்கவில்லையா? எனவே அவர்களுக்காக நீர் அவசரப்படாதீர். அவர்களுக்கு வேதனைக்குரிய தவணையின் கணக்கை நாம் கணக்கிட்டுக் கொண்டேதான் இருக்கிறோம். அர்ரஹ்மானாகிய அர்ரஹ்மானாகிய நம்மிடத்தில் பயபக்தியுடையவர்களை நாம் கூட்டமாக ஒன்று சேர்க்கும் நாளில் குற்றவாளிகளை அவர்கள் தாகம் தீர்த்துக் கொள்வதற்காக நரகை நோக்கி விரட்டுவோம். அர்ரஹ்மானிடம் உடன்படிக்கை செய்து கொண்டோரைத் தவிர எவரும் ஷஃபாஅத்திற்கு மன்றாட்டத்திற்கு அதிகாரம் பெற மாட்டார்கள். இன்னும் அர்ரஹ்மான் தனக்கென ஒரு குமாரனை எடுத்துக் கொண்டுள்ளான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நிச்சயமாக நீங்கள் அபாண்டமான ஒரு கூற்றைக் கொண்டு வந்திருக்கிறீர். இவர்களின் இந்தக் கூற்றினால் வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் சிதறுண்டு விடும் போலும். அவர்கள் அர்ரஹ்மானுக்கு ஒரு குமாரன் உண்டென்று தஃவா செய்வதினால். ஒரு குமாரனை எடுத்துக் கொள்வது அல்லாஹ்வுக்குத் தேவையில்லாதது. ஏனென்றால் வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொருவரும் அர்ரஹ்மானிடம் அடிமையாய் வருபவரேயன்றி வேறில்லை. நிச்சயமாக அவற்றையெல்லாம் அவன் சூழ்ந்தறிகிறான். இன்னும் அவற்றைத் துல்லியமாகக் கணக்கிட்டு வைத்திருக்கிறான். கியாம நாளில் அவர்களில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவனிடம் வருவர். நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல செயல்களைச் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அர்ரஹ்மான் யாவரின் நேசத்தையும் ஏற்படுத்துவான். நபியே! நாம் இவ்வேதத்தை உம்முடைய மொழியில் அருளி அருளி எளிதாக்கிய எளிதாக்கியதெல்லாம் இதைக் கொண்டு நீர் பயபக்தியுடையவர்களுக்கு நன்மாராயம் கூறவும் முரண்டாக வாதம் செய்யும் மக்களுக்கு இதைக் கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்குமேயாகும். அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கின்றோம். அவர்களில் ஒருவரையேனும் நீர் பார்த்திருக்கின்றீரா? அல்லது அவர்களுடைய லேசான சப்தத்தை நீர் கேட்கிறீரா?